படம் எப்படி?
படம் செம்ம சூப்பர்ண்ணே. அதாவது உண்மையை சொல்லணும்னா அடுத்த ராசுமாரன் அப்படின்னு சொல்லலாம் நாகராஜன் அண்ணா. ஆஹ் உறவுகளுக்கு வந்து ஒரு பெரிய புத்துணர்ச்சி கிடைச்சிருக்கும். இதை வந்து சிட்டிக்குள்ள இல்லாம எல்லாருமே வந்து குடும்பமா வந்து படம் பார்த்தா இன்னும் உறவுகள் எவ்வளவு பெருசு அப்படின்றத காமிக்கும் இந்த படம். ரொம்ப சந்தோஷம்.
இல்ல, இது இந்த படம் வந்து அண்ணன் தம்பி சென்டிமெண்டா எடுத்திருக்காங்க.
ஆமா, அண்ணன் தம்பி அம்மாவோட உறவு, அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்க்குது, அதோட அண்ணன் தம்பி. ஏன்னா வர்ற குடும்பங்கள்ல வந்து வர்ற ஒய்ஃப் வந்து ஒரு சின்ன வயசுல சண்டை போட்டுருவா, சண்டை போட்டாலும் ஒண்ணு சேர்ந்துடணும் அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறாரு. அது பாக்குறவங்க கண்டிப்பா ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா இந்த குடும்பங்கள் எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
இதுல புதுமுக கதாநாயக கதாநாயகி கதாநாயகி நடிச்சிருக்காங்க.
ஆமா, அதாவது ஆக்டிங்கிறத விட வாழ்ந்திருக்காங்க எல்லாருமே.
அவங்களோட ஆக்டிங்ல எப்படி?
அதாவது உறவுகள் வந்து எப்படின்றத நிரூபிச்சிருக்கிறாங்க. ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அவர் இல்லாத, அதாவது எப்படி சொல்றதுன்னா, அவர் இல்லாத இடத்துக்கு இன்னொருத்தர் அவர் வருவாருன்றது, அவர் வந்து இப்படி இருக்கிறா உறவா இருந்துருங்க அப்படின்றத நிரூபிச்சுட்டு போயிட்டாரு.
மாரிமுத்து சார் இப்ப இல்ல, அவரோட பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி?
அவர் இன்னைக்கு இல்ல, ஆனா அண்ணன் தம்பியா இருந்து என்னதான் சண்டை போட்டாலும் ஒன்னா இருந்துட்டோம்னா கடைசி காலத்துல என்ன அள்ளிட்டு போறோம் அப்படின்றத வந்து அவர் சொல்ல முடியாத வார்த்தையில் அவர் இல்ல, ஆனா அவர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. அந்த ரொம்ப சந்தோஷம்.
படம் போர் அடிக்காம இருக்கு.
போருக்கெல்லாம் வேலையில்லை ப்ரோ. பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக் வந்து வேற லெவல். நம்மளை வந்து அக்கா தீபாக்கா வர இடத்துல எல்லாம் நம்மளை கண்டிப்பா அழுவ வச்சுட்டே இருப்பாங்க. அது ஒரு பெரிய இது. ஏன்னா இன்னைக்கு உள்ள சிட்டிகள்ல வந்து தனித்தனியா குடும்பங்கள் இல்லாம அக்கா தங்கச்சி ஒற்றுமை இல்லாம அப்படி இருக்காங்க. இது ஒற்றுமையோட இருக்கிறது பெரிய இதா இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மிக்க மகிழ்ச்சி.
டைரக்ஷன் எப்படி பண்ணிருக்காங்க?
அதான் நான் அதான் சொல்றேன், அடுத்த ராசுமாரன் அப்படின்ற ஒரு இது இருக்கு. ஏன்னா ராசுமாரன் வந்து அவர் குடும்பத்தோட, அந்த மாயாண்டி குடும்பத்தார் முத்துக்குமார் அப்படின்ற பண்ணதை அதுக்கப்புறம் இப்போ ஒருத்தர் வீராயி மக்கள் பண்ணிருக்காரு. இவரோட இது அடுத்து இன்னும் வில்லேஜ் சம்பந்தமா பண்ணாருன்னா இன்னும் பெரிய லெவலில்
இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் இப்ப வரதில்லை.
வரணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆடியன்ஸா ஒரு கிராமத்துல நானும் ஒரு கிராமத்துக்காரன் அப்படின்றதுல எனக்கு ஒரு பெருமையா இருக்கு இந்த படம். இது மாதிரி இன்னும் நிறைய வரணும்னு சந்தோஷப்படுறேன்.